வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனக்கு எந்த மாதிரி பையன் வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் வந்து போகுது சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்குள்ளே. அதில் ரம்யா வந்து எனக்கு இவரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் பேரை சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ யாரை பற்றி சொல்கிறாங்க என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். 3 பேர், துஷார் அண்ட் then Aurora, அதுக்கப்புறம் ரம்யா, இவங்க 3 பேரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்கவுங்களுக்கு எப்படிப்பட்ட பையன் எப்படிப்பட்ட பொண்ணு வேணும் அப்படின்றத வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போ ரம்யா வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. லைக் நான் பேசினா அவன் பேசவே கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பையன். அதுக்கப்புறம் லைக் ரொம்ப ஒல்லியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குண்டாகவும் இருக்கக்கூடாது. தூங்கும் போது டெடி பீரை கண்டுபிடிச்சி நம்ம எப்படி ஒரு கம்ஃபர்டபுளாக தூங்கும் அந்த மாதிரி ஒரு குண்டாக இருந்தால் போதும், ரொம்ப ஒல்லியாக இருந்தால் குத்தும், எனக்கு அந்த மாதிரி பையன்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க சொன்ன ஒரு பாயிண்ட் என்னென்னா, ஒருத்தரை எனக்கு ரொம்ப பிடிக்கும், சிஎஸ்கே பிளேயர் தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. சிஎஸ்கேல பத்திரானா ஸ்ரீலங்கன் பிளேயர் தெரியல, அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் மேட்ச்சில் விளாட்னாரு அப்படின்னா நான் அந்த மேட்ச் ஃபுல்லாக பார்ப்பேன், எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ரம்யா வந்து சொல்லுவாங்க. அதுக்கு இவங்க அரோரா வந்து பார்த்திங்கன்னா, நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன் ஸ்ரீலங்காவுக்கு அப்படின்னோடனே, அப்படியே அவர் பார்த்துட்டேன் அப்படின்னா எனக்கு அவ்வளோ Crush, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர் அப்படின்ற மாதிரி ரம்யா வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி லைக் துஷாரும் வந்து எனக்கு எந்த மாதிரியான பொண்ணு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான லைக் இன்ஃபர்மேஷன்ஸை வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டஸ்டன்ஸ் ஒவ்வொருத்தராக வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.